Hi friends.
Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எனக்கு annual day.
Annual டேவுக்கு நாங்கள் கிளம்பி ரெடியாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சிம்பிளாக வந்து சுடிதார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேர் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் போட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவன் கிராண்டாக போட நம்மளும் கிராண்டாக போடலாம். அதனால் நான் எதுவும் கிராண்டாக போடல ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய அவுட்ஃபிட் வந்து சுடிதார் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிங்க் கலரு. தம்பியோட அவுட்ஃபிட் தான் யூனிஃபார்மு. எல்லாருமே யூனிஃபார்ம் தான் வர சொல்லியிருக்காங்க. அப்படி தானே கெவின்மா?
Yes yes.
பாப்பா வந்து ரெடி ஆகலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா இன்னும் தூங்கலை. அங்கே வந்தாலும் அடங்க மாட்டா, அழுவாங்க. ஸோ அதனால் அவளை விட்டுட்டு நாங்கள் மட்டும் கிளம்பிட்டோம். ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு. 3:30லாம் வர சொல்லியிருக்காங்க. மணி வந்து 4:30 ஆகிடுச்சு. அப்படி தானே? ஓகே, போகலாமா?
Bye.
ஸ்கூலில் போய் பார்க்கலாம். Okay, bye.
Bye, tata, see.
Hi Kevin. சத்தம் கேட்குது ஸ்கூலில்.
என்ன சத்தம் முன்னாடி தானே இருக்கு?
போகலாம் போகலாம். ஸ்கூல் பின்னாடி தானே இருக்குது, அதனால் சத்தம் ரொம்ப கேட்குது.
பின்னாடி முன்னாடி.
முன்னாடி.
நான் மட்டும் போனது.
ஹாய் கெவின், கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சு.
ஸ்கூல் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் எங்கே இருக்குது?
அதுவும்
ஸ்கூல் பேக் சைடில் இருக்குது. சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். அப்படி தானே?
அங்கே ஒரு செடி போட்ட மாதிரி இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அங்கே ஒரு செடி போட்ட மாதிரி இருக்குல்ல, அங்கே தான் இருக்கு கிரவுண்டு.
அங்கே தான் எங்கள் ஸ்கூலா?
அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அங்கே தான் கிரவுண்டில் தான் ஆனுவல் டே. அப்படி தானே? ஓகே, போகலாம். பாப்பாவும் அப்பாவும் நம்மள ட்ராப் பண்ண வருவாங்க.
அப்படி.
ட்ராப் பண்ண தானே வராங்க அவங்க ரெண்டு பேரும். School uniform. என்ன இந்த ஷூ போட்டு வர? Blue colour.
Hi,
hi, கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. போயிட்டு.
மூஞ்சி தான் பாவம் வரல.
இன்னும் வரலைங்களா?
கெவின் ஹாய், வந்தாச்சா ஸ்கூலுக்கு? ஹாய், நடந்து வாங்க. பசங்க அழகா போயிடுச்சு. கைப்பிடி.
Distinguished guests. The unwavering team of our school service units, adorned in their impeccable uniforms, will march past us with precision.
எவ்வளோ கூட்டம் இல்லை.
யோதர்களின் அணிவகுப்பு இது. தேவர்களின் தெய்வீக ஊர்வலம் இது. வண்ணமயமான உடைகள் எல்லாம் வானவில்லாய் மாறிவிட்டன. அணி அணியாய் சார சாரையாய் வீர நடை போட்டு வருகின்றனர் நம் பள்ளியின் சேவை படையினர். பகைவர்களை நோக்கி வருகின்ற பயணமல்ல இது. பாதுகாப்பாய் இருப்பதற்கு உடற்பயிற்சியின் பயணம் இது. நாம் அனைவரும் ஒன்றாய் இருக்கின்றோம் என்பதை உணர்த்தும் உன்னத பயணம் இது. நாம் அனைவரும் ஒரே சமூகமாக வாழ்கின்றோம் என்பதை பறைசாற்றும் பயணம் இது. ஜாதி, மொழி, மதம், இனம் போன்ற வேறுபாடுகளை எல்லாம் களைந்து அனைவரும் ஒன்று என்று உரக்கச் சொல்லும் பயணம் இது. நம் ஆதி பராசக்தி பள்ளி மாணவர்கள் என்ற தனித்துவத்துடனும் சேவைப்படையின் ஆசிரியர்களின் அயராத உழைப்புடனும் அணிவகுப்பை மாணவ தலைவர்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அமுதவாணன் அண்ணன் வந்திருக்காங்க, அப்புறம் நவீன் அண்ணன் வந்திருக்காங்க. இன்னொருத்தர் வந்து விஜய் டிவி ஆக்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவர் நேம் தெரியல, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ரொம்ப சீக்கிரமாக வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆண்டு விழா வந்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடுறது வேண்டியதெல்லாம் இருக்குது. நிறைய குழந்தைங்களாம் தூங்கிட்டோன்றதுனால சீக்கிரமாக வச்சுட்டாங்க. அப்புறம் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து ஆப்போசிட்டில் வந்து அந்த மைக்கெலாம் மறைச்சிட்ருக்கு எங்களுக்கு. நாங்கள் ஃப்ரண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் உட்காந்துட்டோம். அதனால் ஸ்க்ரீனில் மட்டும் தான் நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன்.
Dignitaries for the land lighting. I request the dignitaries to have your esteemed seats on the stage. I request service units members to escort the dignitaries on the stage for the proceedings.
திரும்ப வந்து கெஸ்ட்லாம் வந்து ஸ்டேஜுக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணல பார்த்தீங்களா, அதனால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்க மேலே. அந்த பிளாக்கு கோட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுடைய கரஸ்பாண்டன்ட் தான் பேசுவாங்க. அது ப்ளூ கலர் சேரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஸ்கூலோடைய கரஸ்பாண்டன்ட். எல்லாருமே வந்து அந்த சால்வெல்லாம் போட்டு சால்வெல்லாம் போடுறாங்க. அப்புறம் போட்டு முடிச்சிட்ட பிறகு டான்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் எல்லாமே கீழே உட்காந்துட்டாங்க. அப்புறம் அமுதவாணன் அண்ணன் தான் போய் ஃபஸ்ட்டு உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளாக் கோட் ஷூட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வேட்டி சண்டை வந்து நவீன் அண்ணன் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அந்த டான்ஸ்லாம் செம்மையாக இருந்தது. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு 10 டான்ஸுக்கு மேலேயே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 3 o'clockலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களாம் வந்து ரொம்ப வெயிலில் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டி குட்டி குழந்தைலாம் வந்து டான்ஸ் ஆட வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடுத்ததுனால நான் அதை கவனிக்கல. வீடியோ தான் ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணிட்டு இருந்தேன்.
டீச்சர்ஸ் எல்லாமே மேலே ஏறிட்டாங்க. அப்புறம் கெஸ்ட்டும் வந்து மேலே தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நாங்கள். இன்னும் ஒன்று பாப்பா தான் வரலை. சரி அவள் வந்தால் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டே இருப்பா, அதனால நாங்களும் வரலை ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணி தான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா வந்து ரொம்பவும் எடுத்தால் ரொம்ப போர் அடிச்சிடும். அங்கே பாருங்கள், 3 கெஸ்ட்டும் போகிறாங்க பாருங்கள். அமுதவன அண்ணா, இப்போ சென்டரில் போகிற பிளாக் யாருன்னு தெரியல, இவர் வந்து நவீன் அண்ணா. சூப்பராக மிமிக்ரி பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக இருந்தது எங்களுக்கு, ரொம்ப பிடிச்சிருந்தது. செமையாக பண்ணாங்க. நான் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், குட்டி பசங்களாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாகவே நான் வீடியோ எடுத்துகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுவுமே மிஸ் பண்ணவே இல்லை. இதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கரகம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒயிலாட்டம். இது ஒரு பாட்டுக்கு எல்லாமே டான்ஸ் ஆடினாங்க. ஒயிலாட்டம், அதுக்கப்புறம் பாருங்கள் சிலம்பாட்டம். தம்பி வந்து டான்ஸ் எதுலையுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கூப்பிட்டு வர முடியாது. அதனால் டான்ஸ் கிளாஸ் வந்து 5:30க்கு 5 o'clock தான் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஸ்கூலில் வந்து 3:30லாம் முடிஞ்சிருக்க பிறகு பாப்பா வச்சுக்கிட்டு என்னால் வெயிட் பண்ண முடியாது ஸ்கூலில். இப்போ நடந்து போயிட்டு தான் திரும்ப நான் கூப்பிட்டு வரணும். அதனால் அவன் டான்ஸ் கிளாஸ் நான் சேர்த்து விடலை ஃப்ரெண்ட்ஸ். அவன் சேரணுன்னு தான் ரொம்ப அழுதாங்க. ஆனால் நான் தான் சேர விடலை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக டான்ஸ் ஆட வச்சுட்டு தம்பியோட வீடியோ நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே அவங்க நிறைய டான்ஸ் ஆடிருக்காங்க. இருந்தாலும் ஆனுவல் டேயில் வந்து இன்னும் அவன் ஆடவே இல்லை. தேர்டு படிக்கிறாங்க, இன்னும் வந்து ஆனுவல் டேயில் நான் கலந்துக்கவே வைக்கல ஃப்ரெண்ட்ஸ் அவனை குழந்தைய. இந்த வாட்டி அவனே கேட்டான், ஆனால் என்னால் தான் அனுப்ப முடியல. புலியாட்டம் ஆடிட்டாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டம் இது பேர் என்னது, ஐயோ மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஆடி முடிச்சிட்டாங்க. நிறைய டான்ஸு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டீச்சர்ஸ்லாம் பாவம். ஆனால் எப்படி தான் அவங்கள வந்து இவ்வளோ பேர் வந்து டான்ஸுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவங்க மேக்கப் பண்ணிவிட்டு ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டீச்சர்ஸ்லாம் சூப்பர். காலையிலே ஒரு 10 மணிக்கெலாம் வர வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்கள. அந்த குழந்தைங்கள அவ்வளோ சீக்கிரம் ஏன் வர வச்சாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த குழந்தைங்கள வந்து ஒரு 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 இதுக்கும் ஒரு ஒரு பேட்சுக்கு வந்து 10 பேர் 15 பேர் டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. ஆனால் அவங்கள சீக்கிரம் வர வச்சு தான் அவங்கள மேக்கப்லாம் பண்ணணும் இல்லைங்களா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள சீக்கிரம் வர வச்சுருக்காங்க.
சூப்பராக பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீச்சர்ஸ்லாம் செம்மையாக பண்ணாங்க. மேக்கப்லாம் சூப்பராக பண்ணாங்க. செலக்ட் பண்ணியிருக்காங்க ட்ரெஸ்லாம் செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் இது என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இயர் ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்டாண்டர்டில் அந்த இயர் ஃபுல்லாகவே வந்து அவங்க வந்து எது எதெல்லாம் காம்படிஷன் கலந்துருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்களா சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அட்டண்டன்ஸ் அதுக்கும் வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்து ஏற்கனவே லீவ் போட்டாங்க, அதனால் அவனுக்கு கிடைக்கல.
இப்போ என் கூட பண்ணுங்க. இப்போ பண்ண போறாரு பாருங்க. இப்போ என் கூட பண்ணுங்க. ரெடி? Wow super.
Wow
இப்போ என் கூட பண்ணணும். ரெடி? வா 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 என் கூட வரணும், தனியா வரக்கூடாது.
wow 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 wow
ஓகே, இங்க பாருங்க.
wow.
இல்லை பண்ணலையே நானு. அதான் ரெடியா இருந்தா பாருங்க. ஓகே, ஏய் ஏய் போடாதடா, இருங்க.
மங்காத்தா மியூசிக் போடுப்பா.
என்ன எல்லாத்தையும் நீங்களே சொல்லிடுறீங்க? இருங்க. ரெடி ரெடி. Wow
Wow wow
wow wow வா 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 வா. வாடிய சலோ, I love you.
வாடியா சலோ, I love you.
இது முத்துப்பாண்டி கோட்டடு.
இது மருவத்தூர் கோட்டடி.
வாவ் வாவ் ஐ சலோ வாவ்.
வாவ் வாவ் ஆய் சலோ.
Super super. அவருக்கு நல்ல ஒரு கைத்தறி கொடுங்க.
சூப்பரா பண்றாரு, ரொம்ப சூப்பரா பண்ணாரு.
அந்த பிரசன்ட் ஆஃப் மைண்ட் தான் உண்மையே. நான் வந்து முத்துப்பாண்டி கோட்டனை டக்குன்னு ஒரு மருவத்தூர் கோட்டனாரு. சூப்பர், நல்லா பண்ணி சூப்பர். அடுத்தது வந்து வாய்ஸ் சொன்னா நீங்க ஆட்டோ ஓட்டினாலே போதும், ஒரு வாய்ஸ் வந்துடும். ஆட்டோ எப்படி ஓட்டுவீங்க? ஆட்டோ எல்லாரும் எப்படி ஓட்டுவீங்கம்மா? கைலியா?
யாரோ பெட்ரோல் போட்டு ஓட்டு ஓட்டுறாங்கயா.
அப்ப நாங்களாம் மட்டும் நான் காலையா ஓட்டுவோம்.
கேட்டிருப்பீங்களா எப்படி இருக்கும்? நீங்க பண்ணுங்க, எல்லாம் அவர் செஞ்சு காட்டுறதுக்கு எதுக்கு நீங்க நீங்க ட்ரை பண்ணுங்க.
நான் சும்மா ட்ரை பண்ணுங்க, அது சவுண்ட் சூப்பர்.
இந்த மாதிரிலாம் பண்ணிருந்து வைங்க, எந்த ஃபிகரும் மதிக்காத மச்சி.
இதே மாதிரி பண்ணா ரகுவர சார் வாய்ஸ் வந்துடும். என் கூட பண்ணுங்க.
கத்திரிக்காய் கூடக்குள்ள தூங்க போயிடுச்சு.
கெவின் கெவின்
இதான் சார் ட்ரெண்டு.
என்ன கலாச்சா ஒரு கூட்டம் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து நவீன் அண்ணா இப்போ தான் பேசினாங்க. நவீன் அண்ணாவும் சூப்பராக பேசினாங்க. லேடிஸ் வாய்ஸில் பேசினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சூப்பராக இருந்தது. இதில் நான் வந்து கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்து நான் போடலை. லேடிஸ் வாய்ஸில் சூப்பராக பேசினாங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடையில உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்பவும் பெருமையா இருக்கு. என்னையா பெரிய காசு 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 பணம், என்னைய கோடி கோடியா சம்பாதிச்சு எங்கேயா போய் சேர்க்க போறீங்க? செத்தா கூட அருணாக்கர் அடுத்த உள்ள கொண்டு போய் போறீங்க. நீங்க உங்க காசும் இந்த இத்தனை பேர்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு 7:30க்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டான்னு சொல்லிட்டு மாமா கால் பண்ணாங்கனால நாங்களும் வந்து சீக்கிரமாக வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை, ஒரு 2-3 ஃபோட்டோ தான் எடுத்தோம். வந்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 9:30க்கெல்லாம் முடிச்சுட்டாங்க, ஏன்னா சீக்கிரமாக ஆரம்பித்தாங்களே. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. வந்தாச்சா வீட்டுக்கு?
ஆண்டு விழா பாரு, அங்கே லைட் செட்டிங் அங்கே போகுது பாரு ஸ்கூலில்.
கோட் படம் பார்க்கணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். போடுறது
லைட் செட்டிங் அங்கே போகுது பாரு.
பெருசு.
நம்ம வந்தாச்சு வீட்டுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.